சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் தொழிலாளர் நல சங்கத்தின் பொதுச் செயலாளரும் நிறுவனத்தின் பெயிண்ட் ஆப் சைட் பிரிவின் மூத்த மேலாளருமான ஸ்ரீதர் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள விஜய் பார்க் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் சிபிசிஎல் மற்றும் அதனை சார்ந்த நிறுவனங்களில் பணியாற்றும் மற்றும் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் நண்பர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஸ்ரீதர் அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசுகள் வழங்கியும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் கலந்து கொண்டவர்கள் பணி ஓய்வு பெறும் ஸ்ரீதர் அவர்களுடன் இணைந்து பணியாற்றியது குறித்து தங்களின் நினைவலைகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் போது சிபிசிஎல் சிஜிஎம் ஸ்ரீகாந்த், சிபிசிஎல் பொது மேலாளர் நடராஜன், சிபிசிஎல் ஓபிசி சங்கத்தின் தலைவர் சதீஷ் கண்ணா, சிபிசிஎல் எஸ்சி எஸ்டி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் பழனி, எத்திராஜ், பாண்டுரங்கன் உள்ளிட்ட அந்த நிறுவனத்தை சார்ந்த ஊழியர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மற்றும் நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள லீக் கிளப் வளாகத்தில் நடைபெற்ற மற்றொரு பணி நிறைவு பாராட்டு விழாவில் சிபிசிஎல் அதிகாரிகள் ஸ்ரீகாந்த், சடகோபன், தர்மராஜ், எத்திராஜு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பணி ஓய்வு பெறும் ஸ்ரீதர் அவர்களை வாழ்த்தி பேசி தங்களின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.
மற்றும்
Thank you, sir.
Because and also in the oil sector. So at that time,
For just five minutes. பண்ணி கூட வந்துருங்க, நம்ம ஃபைனலாக பண்ணுறோம் நாங்கள்.
Thank you.
நாளைக்கு.